Namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சி மாவட்டத்தில் அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கை குழு சார்பாக ஒரு கருத்தாய்வு கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது. அந்த கருத்து கேட்டதுக்கு கூட்டத்திற்கு முக்கியமாக முன்னாள் மதுவிலக்குத்துறை அமைச்சர் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் கலந்து கொண்டு இருக்கிறார். அந்த கூட்டத்தில் Pollachi Jayaraman, RP Udhayakumar, Vijayabaskar, MR Vijayabaskar, Jayakumar, OS Manian, Valarmathi, Semmalai, Sivapathi கலந்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சி மாவட்டத்தில் இருக்க புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் முன்னாள் எம்பி ப. குமார் அவர்கள், புறநகர் வடக்கு மாவட்ட செயலர் பரஞ்சோதி, மாநகர மாவட்ட செயலர் சீனிவாசன் கூட்டத்தினை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். மாற்று கருத்தில்லை. அந்த கூட்டம் சிறப்பாக நடந்தது. இரண்டாவது தலைநகரமாக திருச்சியை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை, இதுதான் நம்ம தேர்தல் அறிக்கையில் இதை சேர்க்கணுங்கிற ஒரு இதை நத்தம் விஸ்வநாதன்ட்ட ப. குமார் அவர்களுடைய, அதாவது புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் ப. குமார் அவர்களுடைய தலைமையில் அதை கொடுக்குறாங்க. சிறப்பு வாழ்த்துக்கள், மாற்று கருத்தில்லை. பரஞ்சோதி நிற்கிறாரு, சீனிவாசன் நிற்கிறாரு, ரத்தனவேல் முன்னாள் மாவட்ட செயலர் முன்னாள் எம்பிமான ரத்தனவேல் அவர்கள் நிற்கிறாங்க, மாற்று கருத்தில். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது, வளரவில்லை, அதை பற்றி சில குறிப்புகளை நம்ம பார்க்கணும். 2021 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைந்தது. அதற்கான காரணம் என்னன்னா, திருச்சி மேற்கு தொகுதியில் KN நேருவுக்கு எதிராக ஒரு வலுவான வேட்பாளரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்தாமல் ஒரு டம்மி வேட்பாளரை, பத்மநாதன் என்ற ஒரு டம்மி வேட்பாளரை நிறுத்தியதுதான் அதற்கு முக்கிய காரணம். திருச்சி மேற்கு தொகுதியில் பத்மநாதன் என்ற ஒருவரை ஒரு டம்மி வேட்பாளரை அதிமுக நிறுத்தினதுனால திருச்சியில் இருக்கக்கூடிய KN Nehru அனைத்து தொகுதிகளுக்கும் சுற்றி சுழன்று வந்து வேலை பார்த்துருக்கார். பணமும் பெரிய அளவுக்கு இறக்கியிருக்காங்க. அப்போ இதற்கு வழிவகை செய்தது யாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒவ்வொரு முக்கிய அமைச்சர்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய நபர்கள் முக்கியமானவர்களாக இருக்கணும். இப்போ திருச்சியில் மாநகர மாவட்டத்தில் சீனிவாசன் மாவட்ட செயலர் இருக்கார், மாற்றுக்கிறதில்ல. அவரை பற்றி நம்ம சில செய்தி வெளியிட்டோம். அவருக்கும் உங்களுக்கும் என்ன முன்விரோதமானு கேட்டாங்க. ஒரு விரோதம் கிடையாது, எனக்கு நண்பராகவும் இருந்தார், நட்பு தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவரால் KN நேருவை எதிர்த்து அரசியல் செய்ய முடியுமா? KN Nehru இந்த அளவுக்கு அவருடைய துறையில ஊழல் நடந்திருக்கிறது, முறைகேடு நடந்திருக்குதுன்னு சொல்ல முடியுமா? மாற்றுக்கிறது இல்லை, சொல்ல மாட்டார். சரி, அது நம்ம ரொம்ப போவேணாம். ஏன்னா அது வேணும்னே நம்ம திருச்சி திருச்சி செய்தி போடுறோம், அவருக்கு எதிராக செய்தி போடுறோங்கிற மாதிரி சில பேர் கிளப்பி விடுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன், நகர்ப்புற வளர்ச்சி துறையில் ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறதுன்னு சொல்கிறேன். அப்போ அந்த மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏன்னா மேற்கு தொகுதியும் மாநகர மாவட்டத்தில் வருது. அப்போ மாநகராட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளையாவது அவர் சுட்டி காட்டணும். சுட்டி காட்ட வேண்டுங்கிறத நம்ம சொல்கிறோம். சுட்டி காட்டலை அதனால் அவர் தவறாருன்னு சுட்டி காட்ட வேண்டும் என்று சொல்கிறோம். இன்னொரு விஷயம், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்பையிலேருந்தே கோஷ்டி பூசலை உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மாவட்ட செயலர் இருக்கான்னா ஒரு ஒன்றிய செயலர் போய் சேலம் இளங்கோவனை பார்க்குறது, ஏங்க எனக்கு வந்து மாவட்ட செயலர் கொடுங்க, நான் வந்து அந்த மாவட்ட செயலரை விட பெரிய அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு கப்பம் கட்டுறேன், உங்களுக்கு எல்லா வேலையும் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் வலிந்து வலிந்து அரசியல் செய்வது, எதை வேண்டுமானாலும் செய்கிறேன், எதை வேணாலும் கொண்டு வர்றேங்கிற மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு அருவருப்பான அரசியலை ஒரு சில பேர் செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இந்த டெண்டர் எடுத்து வேலை செய்கிறவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கக்கூடாது. சீட்டு கொடுத்தீங்க எப்படியெல்லாம் கலப்படம் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். ISO தரச்சான்று உள்ள பொருட்களை கொண்டு கட்டுமான பணிகள் நடந்ததான்னா நடக்கலை. இப்போ சமீபத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருக்கட்டும், அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், ஒரு பாலம் மேம்பாலம் நடக்குதுன்னா ISO தரச்சான்று உள்ள பொருட்கள் கொண்டு கட்டுமான பணிகள் நடக்கிறதா இல்லையான்னா கிடையாது. அது சம்மந்தமாக நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டிருக்கேன். தஞ்சாவூருக்கும் போட்டிருக்கேன், இங்கேயும் போட்டிருக்கேன், திருச்சிக்கும் போட்டிருக்கேன், மணப்பாறை பகுதிக்கும் போட்டிருக்கேன், இன்னும் மண்ணச்சநல்லூர் பகுதிக்கும் போட்டிருக்கேன். இங்கே தரமான கட்டுமான பணிகள் கொண்டு எந்த பணிகளும் நடக்கலை. இந்த கட்டுமான பணிகள், டெண்டர் பணிகள்லாம் செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, KN நேருவை வாரத்தில் ஒரு நாள் போய் பார்க்கறது, அதிமுக கட்சி கொடியோட. இந்த செய்தியை நம்ம ஏன் வெளியிடறோம்னா, திருச்சிக்கு வந்திருந்த நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் இதை தெரிஞ்சுக்கணும். திருச்சியில் KN நேருக்கு கூஜா தூக்குற வேலைகளை சில அதிமுகவினர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள், சிஞ்சா தட்டுற வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்காகவா நீங்கள் கட்சியிலே பொறுப்புல இருக்கிறீர்கள்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2021 அவர் வந்து அந்த தொகுதியில் போட்டியிட்டார்னா இப்பவே நம்ம எதிர்ப்பாக எல்லா வேலையும் ரெடி பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையெல்லாம் வந்து லால்குடியிலையும் நடக்குது, மணப்பாறையிலையும் நடக்குது, திருச்சி கிழக்கு தொகுதியிலையும் நடக்குது, மண்ணச்சநல்லூர் தொகுதியில் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. பரஞ்சோதிக்கு காலை வாரி விட்டுட்டாங்க. பரஞ்சோதிக்கு என்னென்ன துரோகங்களெல்லாம் நடைபெற போகிறது என்று சொல்வதற்காக வேண்டிய ஒரு நாள் பரஞ்சோதியை பார்க்க போனேன் அவருடைய அலுவலகத்தில். செவி கொடுத்து கேட்கல. அப்போ அவங்க பிஎட்டை சொல்லிட்டு வந்தேன், நிச்சயமாக இது வந்து பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துங்க. உங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நகரத்திலேருந்து ஒன்றிய செயலாளர்லேருந்து பரஞ்சோதிக்கு துரோகம் செய்கிற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணம் வாங்கிட்டு இருக்காங்க, செவி கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, எப்படியோ எக்கேடு கட்ட போகும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பத்திரிகையாளராக இருக்கட்டும், சமூக ஆர்வலராக இருக்கட்டும், யூடியூபராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நான் ஒரு 20 ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கேன், அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். பரஞ்சோதியை தோற்கடித்தது, மண்ணச்சநல்லூர்ல தோற்கடித்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக இருந்த பரஞ்சோதியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினரே தோற்கடித்தார்கள். இன்னும் சொல்ல போனா பரஞ்சோதி முத்தரையர், அந்த முத்திரையை இணைத்தவரே பரஞ்சோதிக்கு எதிராக களமாடி இருக்கிறார்கள். அது முன்னாள் எம்எல்ஏ பரமேஸ்வரி முதற்கொண்டு எதிராக இருந்திருக்கிறார். இன்னும் ஒரு சில பேர் எதிராக இருந்திருக்கிறார்கள். ஆகையினால 2021 அது போன்ற நிலைமை ஏற்படக்கூடாது. திருச்சி மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 தொகுதியாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும் என்ற அக்கறையில் நம்ம சொல்றோம். 9 தொகுதிகளையும் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு மக்கள் பணி செய்து கொண்டு இருக்கிறதுனா கிடையாது. லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் பரவாயில்ல, திருச்சி திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய பழனியாண்டி சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் பணிகளை அவருடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு தகுந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காரு, பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இல்லை. அதுபோல் துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார், அவரும் ஓரளவு பரவாயில்ல. வேற யாராவது சிறப்பாக செயல்படுறாங்கன்னா கல்வித்துறை அமைச்சர் அவர் உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கணுங்கிற ஒரு நோக்கத்தெல்லாம் போயிட்டு இருக்காரு. தொகுதியை பெரிய அளவுக்கு கண்டுக்கிட்டாரான்னா அங்கே அவருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற வகையிலும் செய்கிறாங்க, ஓரளவு நல்ல பேர் ஏற்படுத்துகிற வகையிலும் செய்கிறாங்க. அது நம்ம ரொம்ப போக வேணாம். ஏன்னா கே நேருவை பற்றி இதில் செய்தியை ஊழல் முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்னதுனால நம்ம வந்து இவங்க சொல்லி கொடுத்தாங்க அவங்க சொல்லி கொடுத்தாங்க ரெண்டு பேர்த்துமே செய்தி போடுறாங்க. யாரையுமே இவர் நல்லவர்னு சொல்ல மாட்டேங்கிறார். நல்லது செய்தவர்களை நம்ம நல்லதுன்னு சொல்லுவோம். சவுந்தரபாண்டியன் நல்லது செய்கிறார், மக்கள் பணி செய்கிறாரு. திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மக்கள் பணியை சிறப்பாக ஓரளவு செய்கிறாரு. அவர் சட்டமன்ற அவருக்கும் சில இடையூறுகள் இருக்கிறது, சில கோட்ட தலைவர்கள்லாம் இடைஞ்சூராக இருக்காங்க, அதையும் நம்ம வந்து செய்தியாக ஏற்கனவே போட்டுட்ருக்கோம். துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் ஓரளவு மக்கள் பணி செய்கிறாரு. மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் வாரத்தில் ஒரு நாள் வர்றாரு, அவர் கல்பாக்கத்தில் இருக்கார். அதையும் நம்ம செய்தி போடுறதுக்கு ஃபோன் பண்ணி சில பேர்லாம் நம்மள்ட்ட மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டாங்க. அது நம்மள்ட்ட பருப்பு வேகாது. ஏன்னா அது இருக்கட்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஈடு கொடுக்கிற வகையில் ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான மாவட்ட செயலாளர், அதற்கான ஒன்றிய செயலாளர்கள் வேணும். அப்படி இருக்கிறாங்க, செயல்படுறாங்க. மாற்று கருத்துல சில குறைபாடுகள்லாம் இருக்குது. ஆனால் 2021 அவர் அங்கே நின்னா தோக்கடிக்கணும். இப்போவே நம்ம வேலை பார்க்கணும். யார் இந்த டெண்டர் எடுத்து தரச்சான்று ISO தரச்சான்று உள்ள பொருட்கள் கொண்டு கட்டாமல் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறதுல டெண்டர்தாரர்கள் வந்து சீட்டுக்கு ஆசைப்படக்கூடாது. எப்போதுமே சொல்கிறேன், அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இந்த டெண்டர் எடுக்கிறவங்க ஒப்பந்தம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காதீங்க. எப்படி கலப்படம் பண்ணலாம், எப்படி சம்பாதிக்கலாம், மற்றவங்களாவது ஓரளவு மக்கள் பணி செய்வாங்க. அது போன்ற டெண்டர் எடுக்கிறவங்க, திருட்டுத்தனமாக போய் பார்க்குறவங்க, திருட்டுத்தனமாக சில வேலைகளை செய்கிறவங்க, அதிமுக கட்சி கொடி கட்டிக்கிட்டே கே நேரு போய் போய் பார்க்குறாங்க, இவங்களுக்கெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீட்டு கொடுத்தீங்க, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியை சிரிப்பாக சிரித்து சீல பெண்ணு குத்துறன்னு கிராமத்தில் சொல்லுவாங்களே, அதுபோல் தேரை எடுத்து தெருவில் விட்டுருவாங்க. அப்படியான ஒரு நிலைப்பாடுகள் திருச்சி மாவட்டத்தில் ஒட்டுமொத்த மாவட்டத்திலுமே புறநகர் வடக்கு தெற்குன்னு எல்லா பகுதியிலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்குத்து வேலைகளை செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர். இங்கேருந்து சில பேர் ஒன்றிய செயலர் போய் இளங்கோவனை பார்க்குறது, முன்னாள் ஒன்றிய செயலாளர் பார்க்கறது, டெண்டர் எடுத்து வேலை செய்கிறவங்க போய் இளங்கோவனை பார்க்கறது. இளங்கோவனுக்கும் உங்களுக்கும் என்ன இருக்குது? இங்கே மாவட்ட செயலாளரை பார்க்கணும்னா அங்கே போய் அவங்க இதுக்குள்ளே எதுக்கு நோண்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டர்களோட கேள்வியாக இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில் உருப்படுமா? 4-5 தொகுதி வெற்றி பெறணும், அல்லது நீங்கள் 9 தொகுதியிலுமே வெற்றி பெறணும். அது உங்களுடைய முயற்சி, மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் காலவாரி விடணும்னு நினச்சிக்கிட்டு இந்த டெண்டர் எடுக்கிறவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி இளங்கோவன் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சிங்கன்னா அது பல அழிவுகளைத்தான் போய் சேரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்துங்கிறத தவிர அதிமுக தொண்டர்களே நமக்கு சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. இந்த செய்தியை வெளியிடுங்க, உங்களை தவிர யாரும் இந்த செய்தியை போட மாட்டாங்க. என்னை தவிர போடக்கூடாதுன்னு இல்லை, யாரும் இந்த செய்தியை துணிச்சலாக போடணுங்கிறத நம்ம சொல்லணும். நான் ஒருத்தர் மட்டுமே அந்த செய்தியை போடணும் அப்படிங்கிறது கிடையாது. மற்றவர்களும் இந்த செய்தியை நீங்கள் வெளிப்படுத்தணுங்கிறத தான் சொல்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில் மீண்டும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக பழையபடி ஒரு ஜாம்பவானா நிற்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை தான் சொல்கிறோம். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்டுமான பணிகள் செஞ்சு, கலப்பட கட்டுமான பணிகள் செஞ்சு, தரமற்ற பணிகள் ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களை பற்றின செய்திகளை அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம வெளியிட வேண்டிய ஒரு நிலைமை வரும். அதற்கான தகவலை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தான் அந்த கருத்தை சொல்கிறாங்க. நிர்வாகிகள் சொன்னால் கூட ஏதோ பொறாமையில் சொல்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். நிர்வாகிகள் தான் சொல்கிறாங்க, இந்த டெண்டர்காரன் போய் இளங்கோவனை பார்க்குறாருங்க, இந்த டெண்டர்காரன் போய் இளங்கோவனை பார்க்குறாங்க. இளங்கோவனுக்கும் உங்களுக்கும் என்ன இருக்குது? அவர் வந்து ஒரு மாவட்ட செயலர், அவரை பற்றின ஏற்கனவே பல விஷயங்களை நம்ம வெளியிட்டிருக்கோம். அப்படிப்பட்டவரை போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவையாக திருச்சியில் எழுந்து நின்று மலைக்கோட்டையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி கொடி பறக்கிறது என்கிற ஒரு நிலைமையை உருவாக்குவார்களா அப்படிங்கிற பல செய்திகளை நம்ம வெளியிட்டோம். அப்படியே ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி கோட்டையிலே கொடி பறக்குமா என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.